ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one six sixteen, shloka number twelve, துவாதச ஸ்லோகா. முதல்ல இந்த பன்னெண்டாவது ஸ்லோகத்தை படிக்கலாம். ஆஷா பா க்ஷமிதாம், ஆஷா பாஷ ஷதை புத்தாஹ காம குரோத பராயணாஹ ஈகந்தே காம போகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். ரெண்டு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. போகார்த்தம், போக ப்ளஸ் அர்த்தம், அந்யா ஏனார்த்த, அந்யாயேன ப்ளஸ் அர்த்த. சமஸ்கிருதம் அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஷதைஹி நூற்றுக்கணக்கான, ஆஷா பாஷ ஆசைகளால், பக்தாக வசப்படுத்தப்பட்டவர்கள், தாக காம காமம், கோத கோபம், குரோத க்ஷமிதாம், குரோத குரோ கோபம், பராயணாக இவற்றினிடமும் வசப்பட்டவர்கள், காம போக அர்த்தம் காம போகத்திற்காக, அந்யாயேன நியாயமற்ற வழியில், அர்த்த சஞ்சயான் செல்வக் குவியல்களை, ஈகந்தே தேட முயல்கின்றனர். சம்மரி பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான ஆசைகளால் வசப்படுத்தப்பட்டவர்கள், காமம் கோபம் இவற்றினிடமும் வசப்பட்டவர்கள், காமபோகத்திற்காக நியாயமற்ற வழிகளில் செல்வக் குவியல்களை தேட முயல்கின்றனர். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.